கோபி சுதாகர் மேல ஒரு லூசு ஒண்ணு கேஸ் போட்டு
அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும் அப்படின்றதுனால தான் வந்து நாங்கள் உடனே கமிஷனர் அவர்களை பார்த்து புகார் கொடுத்தோம்.
லூசு போட்ட கேஸ், லூசு போட்ட கேஸ்.
அந்த வீடியோ முழுக்க முழுக்க பண்ணுனதுனால தான் எங்கள் கோவம். ஏன்டா முதுகுல குத்துட்டேன், என் தங்கச்சியை லவ் பண்ணிட்டேன்.
இல்ல அப்படி சொல்ல, அவங்க மிளகா பொடியை தூவி முதுகுல குத்துறிய மூதேவி நீ வீரனா?
சௌத்ரி தேவர்.
பின்னாடி இருக்கிற தேவர்ன்றது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா?
சௌத்ரி தேவர்ன்றது எனக்கு எப்பயுமே பெருமை தான்.
திரைப்பட தயாரிப்பாளர் AM Chowdhury.
Chowdhury Thevar, Chowdhury Thevar, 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 Chowdhury Thevar.
அடங்கோ, இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு
சௌத்ரி தேவர். நீங்க திரைப்பட தயாரிப்பாளர் கரெக்ட்
தேவர்னு சொன்னாதான் இந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போகும்.
கரெக்ட். ஓ இன்வால்மெண்ட் நான் பாராட்டுறேன்.
இந்த பாலு தேவர் அப்படின்னு சொல்லும்போது பாலுன்றது உங்க பேரு, பின்னாடி இருக்கிற தேவர்ன்றது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா? அந்த மாதிரிலாம் உங்களை யாரும் கேட்டது இல்லையா?
நீங்க படிச்சு வாங்கின பட்டமா சார்?
அதாவது எங்க போய் படிச்சு பட்டம் வாங்கிடலாம். பட்டம்ன்ற ஈஸி, யார் வேணா பட்டம் படிச்சு வாங்கிடலாம்.
நீ எத்தனாவது படிச்சிருக்க? நான் 7வது பாஸ்.
தேவர்ன்ற அப்படி எல்லாத்துக்கும் வந்துடாது. இந்த சாதியில பிறந்தவங்க மட்டும்தான் தேவர். அந்த சாதியில பிறந்தேன்றனால சௌத்ரி தேவர்ன்ற எனக்கு எப்பயுமே பெருமை தான்.
மயிறு இல்ல பாஸ், எவ்வளவு நீள மயிர் பாருங்க.
சௌத்ரி தேவர்ன்றதான் எங்களுக்கு சாகுமுறை, எங்களுக்கு சௌத்ரி தேவன்றதான் எங்க பேரோட சேர்ந்துருக்கும். சாகுமுறை எங்களுக்கு சௌத்ரி தேவர், சாகுமுறை எங்களுக்கு சௌத்ரி தேவர்.
ஓ, கோபி சுதாகர் அவருடைய வீடியோ நம்ம பார்க்குறோம்.
சொசைட்டி பரிதாபங்கள் ஒரு தேவமாருக்கு அகைன்ஸ்டா அதை கட்டமைச்சு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா, எங்கடா இருக்கு?
ஆனா ஒட்டுமொத்த வீடியோலையும் தேடி பார்த்தோம்னாக்கா கோபி சுதாகர் எந்த இடத்துலயுமே எந்த சமூகத்தையுமே அவர் குறிப்பிட்டு சொல்லல.
அதனால
இல்ல, அந்த வீடியோல ஏதாவது ஒரு இடத்துல உங்க சமூகத்தோட பேர் அவங்க சொல்லியிருக்காங்களா?
ஏன்டா முதுகுல குத்துற, முதுகுல மிளகாப்பொடியை ஊத்தி.
இல்ல அப்படி சொல்ல, அவங்க மிளகா பொடியை தூவி முதுகுல குத்துறிய மூதேவி நீ வீரனா, மூதேவி நீ வீரனா
அப்படியா சொன்னா?
மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி, இதுக்கு வீரம்னு பில்டப் வேற. என்ன இங்க பாரு, இந்த வீரம் வேதாளம்லாம் எங்களை காட்டாது. இந்த மாதிரி எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்க போற நீங்க?
மூதேவி நீ வீரனா?
பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா உன் சமூகத்தை படிக்க வை, உன் சமூகம் தற்குறி, இவங்க சொல்ற அடையாளங்கள் பூராமே எங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி எங்களுக்கு அகைன்ஸ்டா ட்ரோலா போடுறாங்க.
டேய், யார மூத்திரத்தை குடிக்க சொல்ற? உன்னதான் குடிக்க சொல்றேன். என்ன தானா பின்ன
லவ் பண்ண ட்ரைனிங் கொடுத்து அனுப்புற மாதிரி தானே படங்கள் இருந்துச்சு. அப்ப நீங்க கத்துறீங்கல்ல, நீங்க கதறீங்கல்ல.
இல்ல நீங்க கேக்குறீங்க யார் லவ் பண்றதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க, அதை நீங்க கேட்கணும் இல்லையா அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க உங்க வீடியோல பேசுறீங்க. உங்க வீடியோ கீழே சில பேர் கருத்துக்களை நான் பார்த்தேன். அவங்க கேட்குறாங்க, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காதல் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணும் லவ் பண்ணியிருக்கு, நல்லா படிச்ச பையனா வாட்ட சாட்டமா இருக்கிற பையனா நல்லா செட்டிலா இருக்கிற பையனா பார்த்து லவ் பண்ணுங்கன்னு அந்த பொண்ணுக்கு யார் ட்ரைனிங் கொடுத்ததுன்னு கேட்குறாங்க.
வேற யாரு? நான் தான்.
இல்ல, நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
வன்மவாதி.
உங்களுக்கு எதிராக கமெண்ட் பண்ணா வன்மவாதி.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
எங்க பொண்ணுங்க லவ்வே பண்ண வேணாம்னு சொல்றோமே, லவ் பண்ணாதன்னு சொல்லி தான் எங்க லவ்ன்ற விஷயமே வந்து தப்புன்னு சொல்லி தானே எங்க பிள்ளைகளுக்கு வளர்க்குறோம்.
நீங்க எல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீ கொலைகிற.
கரெக்ட் பண்ணிட்டாங்க.
எவனையும் லவ் பண்ணுன்னு சொல்லி
பண்ணிட்டாங்க, கொன்றுணுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அதாவது ஒரு பொண்ணு போடி போயிருச்சுன்னா, ஒரு இன்னொரு சாதிக்காரன் கூட போயிருச்சுன்னா, அவங்க பெத்த தாய் தகப்ப அந்த ரோட்ல நடக்க முடியாது, அந்த ஊருக்குள்ள இருக்க முடியாது. அவ்வளோ கேள்விகள் கேட்டு அவமானப்படுத்துவாங்க.
யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன், ஊருக்குள்ள யாரா பேசுறா? அட நானே பேசுறேனே.
இந்த ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, அது இவங்க தானே?
ஐயோ, அது இவங்க தான் மாப்ள.
இது பண்றது யாரு?
யாரு?
நான் தான்.
இதே
சாதி ஏன் சாதி பெருசுன்னு சொல்லி உன் வீட்டு புள்ள ஓடிடுச்சு பாருன்னு சொல்லி ஏத்தி விடுறதுக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க பாக்குற வேலை தானே.
அவன் தான்டா நானு.
அவங்க ஏத்தி விடுறதுனால தானே அவங்க தலை குனிஞ்சு போறாங்க பண்ணிக்கிறாங்கன்னு நீங்களே பண்ணி விட்டு விட்டு நீங்களே வந்து அப்படி பண்ணிட்டாங்கன்னு கதறீங்களே.
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, நீ ஏன் நீ காதலிக்கிறீல யோக்கியமான வீட்டுல வந்து பொண்ணு கேளு, எதுக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடுற?
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய், அந்த புறாக்கள் எடுத்து வெளியே விடு.
மச்சான் வண்டியில வா போலாம் அப்படின்னு நீங்க தியாகியா ஒருத்தர் சொல்றீங்களே, சுர்ஜித், அவன் வந்தான் மச்சான் வண்டியில ஏறின்னு கூட்டிட்டு போனான்.
ஒரு சிறு
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி.
ஆமா, நீ நடிச்சு நல்லா.
அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியானா?
இருங்க, முழுச்ச
அவன் கொலை பண்ணிட்டு அவன் ஜெயிலுக்கு
இருங்க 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 இருங்க.
ஐயோ முடிஞ்சா எங்களுக்கு.
அந்த பையன் வந்து நல்ல நிலைக்கு வர வேண்டியவன், நல்ல செட்டில் ஆக வேண்டியவன், வெட்டியா கொலகாரன் ஆயிட்டே, முட்டாள்தனத்தால கொலகாரன் ஆயிட்டேன்னு வருத்தப்பட்டோம்.
யார் ஏத்தி யார் ஏத்தி விடுறாங்க இதெல்லாம்?
வேற ஒண்ணு யாரு கோவத்திலயும் அவன் பண்ணிருக்கான்.
இல்ல, இவன் ஜெயிலுக்கு போயிட்டான், வாழ்க்கை போச்சுன்னு அவ்வளவு பரிதாபப்படுறீங்க. சமூகமே வருத்தப்படும். சத்தியமா சொல்றேன், எந்த ஒரு சமூகம் ஒரு கொலைகாரனுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்காது, சரிங்களா? நீங்க வந்து சொல்றீங்க என் சமூகம் வந்து வருத்தப்படுது, ஒருத்தன் உயிர் போயிடுச்சு,
செத்துட்டான் அவன்.
ஒரு அத்லட்டு, தடகள வீரர் கப்பல்ல வாங்கிருக்கு. கப்பல்ல என்ன பண்றதுன்னா கடல்ல விடுங்க.
எது இது ஏன் உங்களுக்கு?
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
இது ஏன்னா
நீங்க யாரு? அப்பதான் நீங்க யாரு கேட்க வேண்டி வரும்.
கேளுங்க கேளுங்க.
நீங்க யாரு, உங்க சாதி என்ன நான் கேட்க வேண்டி வரும்ல. இந்த கிண்டல் ஏன் இந்த கப்பை கொண்டு போய் கடல்ல இப்ப நான் ஏதாவது ஆத்திரப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் தப்பா போயிருது.
அப்புறம் அவன் பண்ணது அப்படிதான் இருக்கு.
என்ன பண்ணுவான்? நேரா பண்ணுவ, நேராவே கேக்குறேன், ஆட்டுவியா?
இப்படியே நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை டார்கெட் பண்ணீங்கன்னா பிசி எம்பிசி உங்களுக்கு எதிராக ஒண்ணு சேருவாங்க, அந்த மாற்று கருத்தே கிடையாது.
அப்ப ஜாதி கலவரம் மாவட்டம் பூரா பரவணும்.
அதை அமைதிப்படுத்துறதுக்காக ஒரு கமிட்டி போடுவானு, அந்த கமிட்டிக்கு நானே தலைவராகும்.
நீங்க ஒரு வீடியோ போட்டு மிரட்டுறீங்களே,
அந்த வீடியோ டெலீட் பண்ணுப்பா, உண்மைதான், ஏன் ஜாதியை போட்டா டெலீட் பண்ணுவான்னு சொல்லுவேன். நாங்க இன்னும் கடுமையான எதிர்ப்புகள் தெரியும்.
இல்ல, அதான் நீங்க போட்டு 2 நாள் ஆச்சா வீடியோ போட்டு, அதுக்கப்புறம் தான் ஏகபோகமா இன்னும் நிறைய மக்கள் அதை பாக்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க.
எப்படி பார்த்தாலும் என் பிசினஸ் சக்சஸ் தான்.
இவன் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரா, அவனை ஏன் தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க? அதாவது அந்த நேரத்துல மிருகமாயிட்டான், உணர்ச்சி வசப்பட்டான்.
எப்படி மிருகம் முன்னாடியே மிளகா பொடியெல்லாம் வாங்கி வச்சுட்டு மிருகம் வந்து ஏற்கனவே வந்து கத்தியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு. சரி சரி, இதை வந்து என்னன்னு சொல்லுவீங்க? சாதிய ஆணவ படுகொலை.
சாதிய ஆணவ படுகொலைன்றது நீங்க பேர் வச்சது. எங்களை பொறுத்து ஆத்திரத்துல செஞ்சான்னு தான் சொல்லுவோம்.
பர்டிகுலர் சமூகத்தை வந்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்துற மாதிரி வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும், இந்த சேனல்ல உள்ள அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும், பரிதாபங்கள் சேனல் வந்து நிரந்தரமா தடை பண்ணணும்.
ஆனா இந்த முண்டக்கலப்ப என்ன பண்ணிருந்தாக்கா ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட 60 லட்சம் வியூஸ் போயிருக்கு வரைக்கும். இன்னும் 2 நாளா 1 கோடியே தொட போகுது அந்த வீடியோ. இப்போ வந்து நீ டெலீட் பண்ணு, அந்த வீடியோவை பிரைவேட் பண்ணு அப்படின்னாக்கா, எப்பா அதை 60 லட்சம் பேர் என்ன பார்த்தா எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுட்டாங்க.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது, பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா?
நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா?
தம்பி ஒருத்தன் ஜெர்மன்ல ஹோட்டல்ல பேச்சு கேட்டுட்டு இருந்திருக்கான், சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான். அங்க என் பேச்சு சத்தம் கேட்குது, யாரையுமே பாக்குறேன், யாருமே தமிழ் ஆளுக்கானா, ஆனா என் பேச்சு கேட்குதுன்னு பார்த்தா ஒரு ஜெர்மானியன் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். உங்களுக்கு எப்படிங்க தமிழ் தெரியும்னா, இல்லை நான் ஒரு ஈழத்தமிழர் கடையில வேலை செஞ்சேன், அவங்க இவர் பேச்சை போட்டு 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 கேட்பாங்க, அதுல இவர் பேச்சுக்கு நான் அடிமையாயிட்டேன், எனக்கு தமிழ் கொஞ்சம் புரியும். இவ்வளவு பேசுற ஒரு தலைவனை எப்படிங்க உங்க மக்கள் வெல்ல வைக்கல?
நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா?
நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டு வந்து ட்ரம்ப் தான். நான் ரொம்ப க்ளோஸ் வந்து ட்ரம்ப்போட தான் இருக்கேன். நீங்கள் அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் புதின், ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப நெருக்கம்.
நாங்க என்ன பொய் சொல்லிக்கிட்டே திரும்ப நினைக்கிறீங்களா?
அரண்டா எப்படா இவ்வளவு கச்சிதமா புழுவுற?